பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க, நீங்கள் உறங்கும் போது, நீங்கள் உறங்க போயிட்டீங்கன்னு சொன்னா உடனே ஷைத்தான் அங்கே வருகை தருகிறான். வந்து என்ன செய்யறான்னு சொன்னா உங்களது பின் மண்டையிலே மூன்று முடிச்சுகளை போடுறான். நைட்டுக்கு போய் படுத்து படுத்துக்கிட்டு முடியெல்லாம் அழுத்து பார்க்காதீங்க. முடியில முடிச்சு முடிச்சு போடுறது இல்ல, மூளையில முடிச்சு போடுறது. கீழே விழுந்தோம், சமயங்கள்ல கீழே விழுகிறோம், பின்பக்கம் விழுந்தோம்னா இங்க அடிபட்டுச்சுன்னா என்னங்க, அங்கதானே மூளை இருக்கு. அந்த மூளையில அடிபட்டு தானே சீக்கிரம் மரணத்தை அல்லது நினைவிழந்து போவது நடக்குதா இல்லையா? அந்த இடத்துல சைத்தான் வந்து என்ன செய்யறான்னு சொன்னா மூன்று முடிச்சுகளை போடுகின்றான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மூன்று முடிச்சுகளை சைத்தான் அங்கே போட்டு விடுகின்றான். இவருடைய நியத்து ஃபஜ்ருக்கு எந்திரிக்கணும்னு. சைத்தான் இப்ப என்ன பண்ணிட்டான், மூன்று முடிச்சு போட்டு வச்சுட்டான். பாருங்க, அந்த மூன்று முடிச்சும் அந்த மூன்று முடிச்சும் ஒவ்வொன்றாக அவிழும். எப்பொழுது என்று சொன்னால், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் பாங்கு சொல்லப்படுகிறது. பாங்கு சொல்லப்பட்டும் காதுல விழுவுது. இப்ப சைத்தான் என்ன பண்றான்னு சொன்னா, இல்ல இல்ல, இன்னும் இரவு உனக்கு பாக்கி இருக்கிறது, இரவு இன்னும் உனக்கு மீதம் இருக்கிறது, கொஞ்ச நேரம் தூங்கு, நீ காமத்து அஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு தானே, நீ பதினஞ்சுக்கு எந்திரிச்சா போதும், பாத்ரூம் போயிட்டு ஒழு செஞ்சுட்டு நீ பள்ளிவாசலுக்கு போயிடலாம், கொஞ்ச நேரம் தூங்குன்னு சொல்லி என்ன செய்வான், தட்டி கொடுப்பான். அந்த முடிச்சியை அவிழ்க்க விடாமல் பார்த்துக் கொள்ளுவான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பாங்கு சப்தம் கேட்ட உடனேயே அல்லது தஹஜ்ஜத்திற்காக வேண்டி முன்னதாகவே எழுந்து எழுந்து விட்டால், தொழுகைக்காக வேண்டி எழுந்து விட்டால் அந்த ஒரு முடிச்சு மூளையிலிருந்து அவிழ்க்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. நம்மெல்லாம் அனுபவபூர்வமா பார்க்கறது தானேங்க. படுக்கையில் இருக்கும்போது பாங்கு சத்தம் கேட்டாலும் நம்ம உள்ளம் சொல்லும், இன்னும் கொஞ்சம் தூங்கு தூங்கு தூங்கு, கொஞ்ச நேரம் படு, கொஞ்ச நேரம் படுத்து எந்திரி சொல்லுதா இல்லையா? அன்பிற்கினியவர்களே, அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சைத்தானின் முடிச்சு என்று சொல்லி சொன்னாங்க. அப்படி ஒழு எந்திரிச்சு எந்திரிச்சாச்சு, ஒரு முடிச்சு அவிழ்ந்துருச்சு, ரெண்டாவது முடிச்சு ஒது செய்து விட்டால் இரண்டாவது முடிச்சு அவிழ்கிறது. அதுலயும் நமக்கு என்னங்க, குளிர் நேரம் எப்படி ஒழு செய்யறது, நான் சற்று பின்வாங்குகிறோம், தயங்குகிறோம். எனக்கு ஜலதோஷம் பிடித்துக் கொள்ளும், ஜுரம் எனக்கு இருக்கிறது, அப்படியெல்லாம் உள்ளுக்குள்ள மனசு சொல்லுதா இல்லையா? அன்பிற்கினியவர்களே, அதையும் தாண்டி ஒருவர் ஒது செய்து விடுவார் என்று சொன்னால் இரண்டாவது முடிச்சு அவருடைய தலையில் இருந்து அவருடைய மூளையில் இருந்து அவிழ்க்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மூணாவதா சொன்னாங்க, அவர் பள்ளிவாசலுக்கு வந்துட்டாரு, ஜமாஅத்தோடு தொழுது விட்டார் என்று சொன்னால் மூன்று முடிச்சுகளும் அவிழ்க்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு கடைசியா சொன்னாங்க, இவர் இப்பொழுது சுறுசுறுப்பானவராக, மந்த நிலைக்கு போகிவிடாமல் சுறுசுறுப்பாக காலை பொழுதை அடைந்து விடுகிறார். எனவே காலை பொழுதிலே என்ன செய்கிறார் என்று சொன்னா, அந்த சுறுசுறுப்பின் காரணத்தினால் எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பித்து விடுகிறார். எனவே அன்றைய பொழுது அவருக்கு ஆரோக்கியம் கிடைத்து விடுகிறது, பொருளாதாரத்தை அவருக்கு பரக்கத் செய்யப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.